வணக்கம், திருப்பூர் ஹோம்ஸ் சேனல்லேருந்து நான் உங்கள் பாலா பேசுகிறேங்க. நம்ம சேனலை ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், யூடியூப் இப்படி எதில் பார்த்தாலும் சரிங்க, மறக்காமல் ஃபேஸ்புக்கில் பார்க்குறவங்க லைக் பட்டன் அமைக்கி ஃபாலோ பண்ணிக்கிங்க. இன்ஸ்டாகிராமில் பார்க்குறவங்களும் மறக்காமல் பேஜை ஃபாலோ பண்ணிக்கிங்க. அதே மாதிரி யூடியூப் சேனலில் பார்க்குறவங்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ஆல் அப்படின்ற ஆப்ஷனில் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நாம் திருப்பூர் மற்றும் அதை சுற்றுப்பகுதியில் இருக்கக்கூடிய புதிய வீடுகள் பற்றி டெய்லி வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டே இருக்கிறோம். இது வீடு வாங்க நினைக்கிற உங்களுக்கும் உங்களது நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். அதனால் நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நாம் அப்டேட் பண்ணுற எந்த ஒரு வீடியோஸும் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாம் கம்ப்ளீட்டாக கிடைக்கும். எத்தனை சென்ட் இடம், எப்படி பார்த்த வீடு, எந்த ஏரியா, என்ன விலை அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக கிடைக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோலாம் பிடிச்சதுன்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கிங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு 2.75 சென்ட் லேண்டில் கிழக்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்த மாதிரி கட்டிக்கிற வீடு தான் பார்க்க போகிறீங்க. வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷன் பாருங்கள். மொத்தம் 2 வீடு கட்டினாங்க. ஒன்று சேல் ஆயிடுச்சுங்க. இன்னொன்று பக்கத்தில் இருக்கிற வீடு சேலுக்கு ரெடியாக இருக்குது. வீட்டை பார்த்தீங்கன்னா கிழக்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்த மாதிரி வீடு. மெயின் டோர் எல்லாமே நல்லா பிளாக் கலர் பெயிண்ட் அடித்து இரும்பு கேட்டே கொடுத்துருக்குறாங்க. வீட்டுக்குள்ளே என்ட்ரன்ஸ் சொன்னே பார்த்தீங்கன்னா நல்லா தாராளமாக கார் பார்க்கிங்க. ஸ்விஃப்ட் டிசைர் அந்த மாதிரி பெரிய கார் வரைக்கும் நிறுத்துற அளவுக்கு உங்களுக்கு கார் பார்க்கிங் வசதி கொடுத்துருக்குறாங்க. ஃப்ரண்ட் எலிவேஷனுமே உங்களுக்கு நீட் அண்ட் ஃபினிஷிங்கில் கொடுத்துருக்குறாங்க. மாடி படிக்கு போகிறதுக்கான ஸ்டெப்ஸ் எல்லாம் வீட்டோட லெஃப்ட் சைட்லேயே கொடுத்து அதுக்கு கீழே உங்களுக்கு ஒரு இந்தியன் டைப்பில் டாய்லெட்டும் கொடுத்துட்டாங்க. இது வந்து ஒரு 2 BHK வீடுங்க. வீட்டுக்குள்ளே என்ட்ரன்ஸ் ஆனால் பார்த்தீங்கன்னா நல்லா 11க்கு 17ங்கிற சைஸில் பெரிய ஹாலாக பிளான் பண்ணியிருக்கிறாங்க. இதில் உங்களுக்கு பூஜை ரூம் தனியாக வந்துடுதுங்க. இந்த வீட்டில் ஒவ்வொரு ஏரியாவும் செப்பரேட் செப்பரேட்டாக பண்ணி கொடுத்துருக்குறாங்க. எல்லாமே உங்களுக்கு பக்காவோட பிளானாக பண்ணி கொடுத்துருக்குறாங்க. பக்காவாக பிளான் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. பூஜை ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வடக்கு பார்த்த மாதிரியே கொடுத்துருக்குறாங்க. கிச்சனுக்குள்ளே என்ட்ரன்ஸ் ஆகிற இடத்துலையே உங்களுக்கு ரைட் சைடில் ஒரு சிங்க் வச்சு கொடுத்துருக்குறாங்க. ஹேண்ட் வாஷ் இந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணுற மாதிரி. டைனிங் வித் கிச்சனோட நல்லா ஸ்பேசிஸான பெரிய சைஸ் கிச்சனாகவே கொடுத்துருக்குறாங்க. கிச்சனுக்கான வால் டைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிட்டாங்க. கிரானைட் ஒர்க்ஸ், டைல்ஸ் ஒர்க் எல்லாமே பண்ணிட்டாங்க. டைனிங் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கை கழுவுற மாதிரி சிங்க் ஒர்க்னு ஒன்று வச்சு கொடுத்துருவாங்க. அதுக்கான ஒர்க்கும் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி 2 பெட்ரூமில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இரண்டுலையுமே அட்டாச்சு பாத்ரூம் வர மாதிரியே பிளான் பண்ணிக்கிறாங்க. செகண்டரி பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 11க்கு 10ங்கிற சைஸில் கொடுத்துருக்குறாங்க வித் அட்டாச்சு பாத்ரூமோட. அதுக்கான ஃப்ளோர் டைல்ஸ் எல்லாமே, பாத்ரூம் ஃபிட்டிங்ஸ்க்கான வால் டைல்ஸ் எல்லாமே எந்த அளவுக்கு பக்காவாக பண்ண முடியுமோ அந்தளவுக்கு பக்காவாக பண்ணி கொடுத்துட்டாங்க. அதே மாதிரி மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 10க்கு 16ங்கிற சைஸில் கொடுத்துருக்குறாங்க.
அதிலே உங்களுக்கு அட்டாச்சு பாத்ரூம் வர மாதிரியே பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. 2 பெட்ரூமுங்க. 2.75 சென்ட் லேண்டில் 2 பெட்ரூம்லேயும் அட்டாச்சு பண்ணி டைனிங், கிச்சன், ஹால் எல்லாமே உங்களுக்கு சூப்பராக கவர் ஆகிற மாதிரி ஒரு பிளானோட கொடுத்துருக்குறாங்க. இந்த வீடு கரெக்டாக எங்கே லொக்கேஷன் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பூர் அவிநாசிங்க. அவிநாசியிலேருந்து ஆர்டிஓ ஆஃபீஸ் போகக்கூடிய ரோட்டில் எஸ்பி அப்பரல்ஸ்க்கு பின்னாடி ரங்கா நகரில் தான் வீடு அமைஞ்சிருக்குது. வீட்டின் விலை பார்த்தீங்கன்னா 40 லட்ச ரூபா சொல்கிறாங்க. ரேட் வந்து ஃபிக்ஸட் கிடையாதுங்க, நெகோஷியபிள் தான். இதேமாரி 46 ரூபாய்க்கு இன்னொரு வீடு இருக்குதுங்க. மொத்தம் 2-3 வீடு இருக்குது. இந்த வீட்டின் விலை பார்த்தீங்கன்னா 40 லட்ச ரூபா தாங்க. ரேட் வந்து ஃபிக்ஸடே கிடையாது, நெகோஷியபிள் தான். இந்த வீடை நேரில் விசிட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க சேனலில் நம்ம நம்பரை கனெக்ட் பண்ணிட்டு வாங்க. நன்றி, வணக்கம்.